அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு நீச்சம் பெற்ற சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமையப் போகின்றன? அக்டோபர் பதினொன்றாம் தேதி முதல் நவம்பர் மூன்றாம் தேதி வரை சுக்கிரன் நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன? அதே வேளையில் சுக்கிரன் மிகவும் வலுவாக நீச்சபங்க ராஜயோகத்தை ராசியின் அதிபதியான சந்திரனுடன் இணையக்கூடிய வேளையில் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளில் அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இந்த வேளையில் நீச்ச பங்க ராஜயோகம் கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதால் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக பாருங்கள். சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நீச்ச பங்க ராஜயோகத்தின் காரணமாக கடகராசிக்காரர்களை தேடி அற்புதமாக வருகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பொதுவாகவே கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக திகழக்கூடியவர்தான் சுக்கிரன். ஆனால் சுக்கிரன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. சுக்கிரன் தனது பார்வையில் சந்திரனையும் சூரியனையும் பகை கிரகமாக பார்த்தாலும் கூட ராசியின் அதிபதியான சந்திரன் சுக்கிரனை நட்பு கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நீச்சம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட நீச்ச பங்க ராஜயோகம் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு தீபாவளி உள்ளிட்ட பல விசேஷ தருணங்களை நிச்சயம் இரட்டிப்பு மகிழ்ச்சி நிறைந்தவையாக சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மாற்றி கொடுக்க போகிறார். எனவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை தவிர்க்கக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. ஆனால் அதே வேளையில் சற்று கவனத்துடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் ராசிக்கு நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக திகழ்கிறாருங்க சுக்கிரன். நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைத்தால் அது நிச்சயமாக சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் கடகராசிக்காரர்களுக்கு சுகாதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது லாபாதிபதியாகவும் திகழ்கிறார். எனவே அவர் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் இந்த தருணத்தில் மறைந்திருந்தாலும் நிறைந்த நன்மையையும் வெற்றி வாய்ப்பையும் அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சூரியனுடன் இணைந்தும் சந்திரனுடன் இணைந்தும் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். முழுமையாக தனது சப்தம பார்வையை ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தின் மீது பதிப்பதால் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார். ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தை தனது பார்வையால் வலுப்படுத்துவதால் அமோகமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. பொதுவாக சுக்கிரன் நீச்சம் பெறுவது என்பது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட சுக்கிரன் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடமாக ரெண்டு, ஐந்து, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களும் நான்கு மற்றும் ஏழு ஆகிய இடங்களிலும் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுப்பார். மற்ற இடங்களில் பெரிய அளவில் நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் அவர் மறைந்து சாதகமற்ற சூழலை ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் தான் ஏற்படுத்துவார். ஜென்மம், தைரியம் மற்றும் கர்மம் போன்ற இடங்களில் அமர்ந்தாலும் கூட சிறப்பான மாறுதலை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே நீச்சம் பெற்றாலும் கூட இந்த வேளையில் பல அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் செல்வத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். சுக்கிரன் என்றால் வெள்ளி. செல்வத்தின் அதிபதியாகவும் மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய வகையில் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாகவும் பார்க்கக்கூடியவர் என்றால் அது நிச்சயமாக சுக்கிரன் தான். நவ கிரகங்களிலே மிகவும் மென்மையான கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது அனைத்திலும் சௌகரியமும் சூழலை மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக இருப்பவர் என்றால் அது நிச்சயமாக சுக்கிரன். சுகமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்றாலும் சுக்கிரனின் கையில் தான் இருக்கிறது. பணம், பொருள், இன்பம், அன்பு, ஆடம்பரம் போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் நீச்சம் பெறுவது சற்று சாதகமற்ற சூழலை ஏற்படுத்தினாலும் கூட ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பல நன்மை உண்டு. கலைத்துறை மற்றும் செழிப்பிற்கு அதிபதியாகவும் ஆளுமையும் அரசியல் துறைக்கு மிக முக்கியமான நகர்வுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார். இந்த வேளையில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் பணம், உயர்ப்புகள் சம்பாதிப்பதோடு பெரிய அளவிலான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சுக்கிர திசை நடைபெற்றால் வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமோகமாக கிடைக்கும். ஆடம்பரமான வசதி வாய்ப்பை மேம்படுத்தக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளையும் இந்த வேளையில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் தசாபுத்தி வலுவாக இருந்தால் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் சுக்கிரன் நீச்ச பங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய தருணத்தை தவிர மற்ற நேரங்களில் அவர் நீச்சம் பெற்ற அமைப்பில்தான் வலம் வருகிறார். அந்த தருணங்களில் சாதகமற்ற நிகழ்வாக பார்க்கப்படுவது நிச்சயமாக திருமண வாழ்க்கையில் அதிக கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே பல கருத்து மோதல்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த வேளையில் அலட்சியம் வேண்டாம். சற்று அவசியமாக விட்டு கொடுத்து சென்றால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திருத்தம் கவிர்த்தோம் என்று செயல்படுவதை உறுதியாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தாம்பத்தியத்தில் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்காத சூழல் அமையலாம். எனவே சற்று கவனம் நிச்சயமாக தேவை.
இது மட்டுமல்லாது சுகமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் சற்று எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைகளை முற்றிலுமாக களைவதால் இந்த தருணத்தில் முன்னேற்றத்தை நிச்சயமாக சந்திக்க வேண்டும் என்றால் அலட்சியமில்லாமல் செயல்பட வேண்டும். சுத்த குறைபாடு ஏற்படலாம் என்றால் சுக்கிரன் என்றால் பழுங்கு சுத்தம் என்று பார்க்கப்படுகிறார். அவர் நீச்சம் பெறுவதால் ஆரோக்கிய தொல்லைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆடம்பரத்தில் குறைவும் செல்வ செழிப்பு கிடைப்பதில் தாமதமும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே கவனத்துடன் இந்த தருணத்தை நிச்சயமாக அணுகுங்கள். அது மட்டுமல்லாது உணவு உடையில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உணவு சார்ந்த விஷயங்களிலும் இந்த தருணத்தில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்கள். இந்த வேளையில் உடைகள் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். எனவே உடைகள் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் தேவை. நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்கும். தீபாவளி உள்ளிட்ட அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய தருணங்களில் மிக வலுவாக இந்த பலன்கள் கிடைத்தாலும் கூட மற்ற நேரங்களில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே உடைகள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் தேவை. ஏனென்றால் மிக சிறப்பான வாய்ப்புகளும் முக அளவு அழகு ஒளிவு பெறுதல் போன்ற விஷயங்களிலும் கவனத்துடன் இருந்தால் நிறைந்த மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சுக்கிர தோஷம் இல்லை என்பதால் பெரிய அளவில் பாதிப்பு உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளை ஏற்படாது. பொதுவாக நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்கக்கூடிய இந்த வேளையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சுக்கிரன் உச்சம் பெறுவதை காட்டிலும் நிறைந்த நன்மையை இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். காத்திருக்கும் அதிர்ச்சிகள் அனைத்தையும் கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் மனநிறைவையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுக்கிரன் மிக வலுவாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் உங்களது முழு திறமையையும் வெளிக்கொணர போகிறாருங்க. சுக்கிரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் நீச்சபங்க ராஜயோகத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் இசை, நாடகம், நடினம், சினிமா, நடிப்பு என எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியை காணக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சுகபோக வாழ்க்கை சிறப்பாக அமையக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வாய்ப்புகள் ஏராளமாக இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பணிகளில் நீங்கள் விரும்பியபடியே சிறப்பாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எதிர்பாராத வகையில் திடீர் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த வேலையை நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருந்து சுக்கிர திசை நடைபெறக்கூடிய நபர்களுக்கு தங்களுடைய பெயரில் உறுதியாகவே அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கப் போகிறது. நல்ல வேலை, தொழில் ரீதியான வளர்ச்சி, உங்களுடைய முழு திறமையையும் பயன்படுத்தி மிக பெரிய அளவிலான செல்வ செழிப்பு போன்றவற்றை மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பெண்மணிகளால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலமான காரியங்கள் வெற்றிகரமாக அமையும் தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. கடகராசிக்கார பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இரு கிரகநிலைகளுமே. குரு உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றாலும் நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்துவதால் பெண்மணிகள் சற்று உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் பயணங்களில் மட்டும் கவனம் செலுத்துங்க. மற்றபடி பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்களில் நிறைந்த வெற்றி கிடைக்கும். அதே வேளையில் அலட்சியம் வேண்டாம். மூன்றாம் நபர் யாரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாங்க. அவரால் சில எதிர்பாராத தொல்லைகள் காத்திருக்கும் அதிர்ச்சியாக அமையலாம். மற்றபடி பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய அளவிலான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் சுக்கிரன். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் சுக்கிரனின் தினமாக கருதக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து ஒன்பது வாரம் தீபம் ஏற்றி முழுமையாக வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் பல வகையில் உங்களை தேடி வரும். அலட்சியம் வேண்டாம். நீச்சம் பெற்ற சுக்கிரனின் தலைவிதி, சுக்கிரன் எழுதிய தலைவிதி மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.